நேரம் கிடைச்ச நேரத்தில் லைவ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. வீட்டில் டவரே கிடைக்கல. ஹாய் சார். ஏங்க இங்கே பாருங்க, ஹோட்டல் கடைக்கு கூப்பிட்டு வந்துட்டு எனக்கு இன்னும் இலை போடல, இங்கே இலை வாங்கி உட்காந்துட்டு இருக்காரு.
உனக்கு இலை போடுவாங்க, பெரிய இலையா போடுவாங்க.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு, ஒரு மூணு மாதம் இருக்கு லைவ் போயிங்க.
மூணு மாதம் நான் கிட்ட நாலு அஞ்சு மாதம் இருக்கு.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கேன்னா, வேலைக்கு போயிட்டு, அவரும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாரு, நானும் வேலைக்கு போயிட்டு, பசங்க வந்து வீட்டில் வந்து தோசை சுட்டு சாப்பிட்டாங்க. சரி, நாங்கள் நான் வந்து இடையில இன்னைக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை ரைஸ் சாப்பிட்ணுன்னு ஹோட்டல் கடைக்கு கூப்பிட்டு போன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்து, சரி எனக்கு தான் வாங்கி தருவாருன்னு பார்த்தா இங்கே பாருங்க, எனக்கு முன்னாடி அவர் இலை போட்டு உக்காந்துருக்காரு.
உனக்கு இலை பெரிய இலையா வரும் பாப்பா.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் என்ன நினச்சிருக்கீங்க இவ்வளோ நாளாக வீடியோ போட? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? யாரோ வந்திருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. லைவு வீட்டில் ஏர்டெல் சுத்தமாக டவரே கிடைக்கிறதில்ல.
ம்.
கடையில் டிஃபன் கடையில் போட்டு சும்மா கொத்து புரோட்டா போட்டுக்கிறாங்க. வணக்கம், வாங்க சகோதரி. சகோ அண்ணா நல்லா இருக்கீங்களா? உதயகுமார் அண்ணா, உங்களை மறக்கவே முடியாது. என்னோட வீடியோ பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. லைக் செய்து விட்டேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? சாப் சாப்பிட்டீங்களா? மணி எட்டு மணிக்கு மேலாச்சு. நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம்.
வீட்டில் போய் வீட்டில்
எனக்கு வர வரல. அப்புறம் லைவ் வந்து ரொம்ப நாளா ரொம்ப நாளா லைவு லைவே வர முடியலைங்க. ஏன்னா காலையில் வேலைக்கு நேரமாக கிளம்பிடுறேன்னா சாயந்தரம் எட்டு மணிக்கு வருவேண்ணா. எட்டு மணிக்கு ஒன்று போன இதெல்லாம் வந்து ஏழே முக்கால் ஷிஃப்ட்டு. இப்போ வந்து தான் ஆறரை. ஆ ஹோட்டலில் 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 தான் இருக்கோம்.
அதே சொல்லு. அது
வேணாம்.
வாங்க சாப்பிடலாம்.
கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் ஏன் லைவ் அட்டன் பண்ண லைவ் அட்டன் பண்ணேன்னு கேட்குறாங்க. வீட்டுக்குள்ள சுத்தமாக டவரே கிடைக்கிறது இல்லை. ரைஸ் சாப்பிட்றேன், வாங்க சாப்பிட்லாம் எல்லாரும். என்னது முக்கியம் இல்லைங்க, வீடியோ போடுறேன். இந்த ஒரு மாசமாக தான் போட்டுட்ருக்கேன். இன்னும் லைவ் வர முடியுது. என் நண்பர் புரியல. என் நம்பர் திர உன்னை தான் நல்லா சாப்பிடுங்கங்கிறாங்க.
நான் நல்லா சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுவீங்களா?
அவர் சாப்பிட்டாராம்மா தோசை.
தோசைங்களா? நானும் தோசை தான் சாப்பிட்றேன்.
லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்க? எங் உங்க மொபைல் நம்பர் தரீங்களா? கொடுங்க கொடுங்க. ஏங்க நம்ம மொபைல் அவரோட மொபைல் நம்பர் போட்டுக்கணும். தொண்ணூத்தேழு எண்பத்தாறு.
எண்பத்தி ஆறா?
ம்
எண்பத்தாறு
இல்லை தொண்ணூத்தேழு எண்பத்தாறு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு.
சொல்லுங்க. உங்க வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்க பாப்பா நல்லா இருக்காங்களா? உங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
என்ன வரல?
வரும் அனுப்புவாங்க.
ஆ அடிச்சுங்க. எண்பத் எம்
ஏழு ஏழு எண்பது.
எண்பது
அப்புறம்
அனுப்புவாரு.
தொண்ணூற்றி அறுபத்தி ஏழு.
எத்தனை நம்பரு?
என்ன நம்பர்? ஆஃப் சாப்பிட்டு வாங்கிறேன்.
உங்க வீடியோலாம் நல்லா இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
ம்
இவங்க வீடியோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ம் அதே மாதிரி
ஐம்பத்தி ஓகே, பத்து நம்பர்.
ம் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுங்க. அப்படி தான் ஒரு நம்பர்
கால் பண்ணுறேன், சரிங்களா? ம்.
இருக்கிறீங்க. நாங்க வந்து குடுப்ப சாப்பிட்டு கண்டிப்பா கூப்பிடுங்க. ம் நீங்க எங்க சப்ஸ்கிரைபர். என் வீடியோ போட்டோடனே அடுத்த செகண்டே எனக்கு லைக் போடு. அதனால உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். உங்க வீடியோ எல்லாம் நல்லா இருக்குன்னா பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கு. எத்தனை பேர் இருக்காங்க? ஒருத்தரும் கூட காணோமே.
மே எட்டு நாற்பது
ம்
எட்டு நாற்பது
போகலாம். மல்லி வந்துட்டா ஒரு பத்து.
லாஸ்ட் வந்து ஒன்பது.
ஆமாம், சரிங்க. நாங்கள் சாப்பிட்டு.